நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 12, 2025 ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் பணியாற்றுகின்ற சுரேஷ் என்னுடைய நண்பர், காவல்துறை அதிகாரி. அவருடைய மனைவி பெயர் முத்தமிழ் செல்வி. அவருடைய மகன் சந்தீப் ரோஷனுடைய பிறந்தநாளை முன்னிட்டு எங்களது Kalam udavum karngal arakattalai சார்பாக மரக்கன்று வைக்கின்றோம். அவருடைய தந்தை எவ்வாறு சிறந்த முறையில் தன்னுடைய வேலையை, அதாவது காவல்துறையில் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணியை எவ்வாறு உண்மையாகவும் நேர்மையாக செய்கின்றார் என்னுடைய நண்பர் சுரேஷ் அவர்கள். அதேபோல் அவருடைய மகனும் வாழ்க்கையில் வெற்றி பெற எங்களது Kalam udavum karngal arakattalai Jai Bhim Nagar சார்பாக மனதார வாழ்த்துக்கள். இன்று இரவு சாலையோரத்தில் இயலாதவர்களுக்கு உணவு கொடுக்கின்றோம். வாழ்க வளமுடன். சந்தீப் ரோஷன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் எங்கள் குடும்பத்தின் சார்பாக. வாழ்க வளமுடன்.